அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கரஅ சூரத் யாசீன் ஃபீ லைலத்தி இப்ததஅ வஜ்ஹில்லாஹ் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய பயானை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃபிலிருந்து கல்புல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய, குர்ஆனுடைய இதயம் என்று சொல்லக்கூடிய சூரா யாசீன், அந்த சூறாவுடைய சிறப்புகளை பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பாக இன்றைய தலைப்பு நம்ம எடுத்துக்கொண்டோம். என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைத்து படைப்பினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஒரு இதயத்தை வச்சிருப்பான். அதே போன்றுதான் குர்ஆனுக்கும் கல்புல் கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த குர்ஆனிலே அற்புதமான ஏராளமான வெகுமதிகள், அற்புதங்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரஹ்மத்துகள், பரக்கத்துகள் கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளிலே மிக முக்கியமான பத்து விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொண்டாலே நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் அது போதுமானதாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு சூறாவுடைய யாசின் சூறாவை ஓதுவனுடைய சிறப்பு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் எல்லா நேரத்திலும் அனைத்து தேவைகளையும் கபூலாகக்கூடிய அந்த சூரா யாசீனை ஓதுவதற்கு அல்லாஹ் தக்கருக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த தலைப்பை, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அந்த சூரா யாசீனுடைய விளக்கத்தையும் சிறப்புகளும் அறிந்து அதனுடைய பலாபலனை அடையக்கூடிய மக்களாக வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூரா யாசீனை சூரா தௌரா தௌராத்திலே அல்லாஹ் தாலா அந்த சூரா யாசீனை சொல்லியிருக்கிறான். அந்த சூரா யாசீனை ஒரு தடவை ஓதுனாங்கன்னு சொன்னால் பத்து குரானுடைய சிறப்புகளை ஓத ஓதன சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு வழங்கக்கூடியவனாக இருப்பான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்துள்ளார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை இரவு அந்த சூரா ஓதுவோட சூரா யாசீனை ஓதி அவங்க படுத்தாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றார்கள். மன் கரஅ சூரா யாசின், எவர் ஒருவர் சூரா யாசினை ஓதுகின்றார்களோ, ஃபி லைலத்தி இப்ததா வஜ்ஹில்லாஹ், தினசரியாக அல்லாஹ்வுடைய பொருத்துக்காக வேண்டி சூரா யாசினை ஓதி அவங்க இரவிலே தூங்கக்கூடியவர்களாக இருந்தால் அவங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான், எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். அப்படிப்பட்ட சிறப்பான சூரா யாசீனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த சிறப்புகளை கிடைத்த நோக்கமே நாமெல்லாம் அதனுடைய சிறப்புகளை அறிய வேண்டும், ஓத வேண்டும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்துகளும் தேவைகளும் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சூரா யாசீனை அதிகப்படியான யாசீனைகளை சூறாக்களை நமது முன்னோர்கள், சஹாபா பெருமக்கள், நமது பெற்றோர்கள் அந்த காலங்கள் கா முன்னாடி உள்ளவங்கள்லாம் ஓதிட்டே இருப்பாங்க. இரவிலும் பகலிலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த முன்னோர்கள் ஓதும் காரணமாக அவங்களுடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி அவங்களுடைய எல்லா சிரமங்களையும் போக்கி நல்லொரு வர்க்கத்து பொருந்திய வாழ்க்கை அவங்க அடைந்தாங்க. எனவே தான் அந்த சூரா யாசீனை இரவிலே ஓதுனா அந்த நன்மை, பகலில் ஓதுனா அந்த பகலுடைய அந்த தேவைகளை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். இரவு வரை உள்ள பொறுப்பு அல்லாஹ் பகலில் ஓதுனா அந்த பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இரவில் ஓதுனா இரவனுடைய பொறுப்பு பாதுகாப்பை அல்லாஹ் ஏற்றுக்கிறான். பகலில் ஓதுனா நம்ம தேவையெல்லாம் அல்லாஹ் பொறுப்பேற்கின்றான். அதனால தான் சில இடங்களில் சில பள்ளிவாசல் கூட சுபு தொழுதுக்கு பிறகு கூட சூரா யாசீனை ஓத வழமையாக்கக்கூடிய பள்ளிவாசல் நம்ம பார்க்குறோம். ஓதக்கூடிய நமது முன்னோர்கள் ஓதி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூரா யாசீனை ஓதி பலனடையக்கூடிய எத்தனையோ நமது மக்களை, இஸ்லாமிய சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பான பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த சூறாவை ஓதக்கூடியவங்களுக்கு நற்குணமான வாழ்க்கை வழங்குகின்றான். அது ஒருத்தர் கோபமான ஒருவர் இருக்கிறார், அவங்களுடைய கடினமான உள்ளம், அந்த உள்ளத்தை கடினமான உள்ளத்தை எழு லகுவான உள்ளமாக ஆவதற்கு இந்த சூறாவை யாசீனை ஓதி நம்ம அல்லா இடத்துல நம்ம துவா செய்யக்கூடியதாக இருந்தால் அந்த உள்ளமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல லேசான உள்ளமாக ஆவதற்கும், கோபம் இல்லாத டென்ஷன் இல்லாத வாழ்க்கை ஆவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரா யாசின் நமக்கு ஓதுனா அவ்வளோ நம் நன்மை கிடைக்கிறது என்று நமது முன்னோர்கள், நமது அவுலியா பெருமக்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று இந்த சூரா யாசின் ஓதுகின்ற ஒரு நியத்து பரக்கத்துக்காக நம்ம ஓதுகின்ற அந்த சூரா யாசினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை தருகின்றான். அடுத்தது நாலாவதாக அந்த சூரா யாசினை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு பரக்கத்தான வாழ்க்கையை வழங்குகிறான் என்றும் எழுதி வைக்கின் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த சூரா யாசினை அதிகமான ஓதக்கூடியவங்களுக்கு, தினசரி ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய ஆடைகள் அல்லாஹ் பரக்கச் செய்து விடுவான். அந்த ஆடைக்கு உடைக்கு அணியக்கூடிய ஆடைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு பரக்கத்து பொருந்திய ஆடைகளாக துணிமணிகளாக நமக்கு அல்லாஹ் பரக்கச் செய்து விடுவான் என்றும் நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று நிக்காகு ஆண்களும் பெண்களும் நிக்காஹ் செய்யக்கூடிய அந்த வயதை அற்றி நிக்காகுக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குமர காரியங்களுடைய விஷயத்திலே அதிகமான அந்த சூரா டெய்லி தினசரி ஓதக்கூடியவர்களாக இருந்தால் அவங்களுக்கு சாலிகான இணையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரமாக இணைத்து கொடுப்பார், நிக்காக நிறைவேறிவிடும் என்றும் கூட எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆறாவதுபடியாக ஏழாவதாக ஒரு பொருள் நம்மளை கையிலிருந்து இழந்து விட்டது, காணாமல் போய்விட்டது, இல்லை தவ தவறிவிட்டோம், மறதியில் இங்கே வைத்து விட்டோம், சூரா யாசினை ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த பொருள் இழக்கப்பட்ட பொருள் திரும்ப கிடைக்கும் என்று கூட இந்த சூரா யாசினை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தான் அந்த வாழ்க்கையை வழங்குகிறான். இழந்து போன பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரு சௌபாக்கியத்தை அந்த சூரா யாசினை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நிரபராதியான எந்த தப்பும் செய்யாமல் சந்தேகத்துக்காக வேண்டி கைதிகளாக பிடித்து சென்றிருப்பார்கள். அவங்க அரெஸ்ட் செய்து வச்சிருப்பாங்க, ஜெயிலில் அடைக்கப்பட்டிருப்பாங்க, கைதியாக பிடிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் சூரா அதிகமான முறையில் அவங்க சூரா யாசின் ஓதக்கூடாது இருந்தால் வீட்டுகளில் அவங்க குடும்பத்திலே சூரா யாசினை ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய துவா செஞ்சால் அந்த நிரபராதியான எந்த தப்பும் செய்யாத சந்தேகத்தில் பிடித்து செல்லப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டவங்களை அந்த யாசின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை விடுவித்து விடுவான். உண்மையை அறி உண்மையை தெரிந்துவிட்டு அவங்களுக்கு பாவம் செய்யாதவங்க என்று சொல்லிவிட்டு அவங்கள விடுதலை செய்து விடுவார்கள் என்று கூட நமது முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அழகான முறை சூரா யாசினை ஓதக்கூடியவங்களுக்கு. அதே போன்று ஒன்பதாவது நன்மையாக சூரா ஓதக்கூடியவங்க யாசினை ஓதக்கூடியவர்களுக்கு சிறப்பை நமது முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். பயணம் செய்யக்கூடியவர்கள், பயணம் என்று சொன்னால் அதிகமான கஷ்டம் தரக்கூடிய ஒரு செயல் தான் அந்த பயணம். போ போகக்கூடிய நேரத்தில் ஆக்சிடென்ட் வராமல் பாதுகாப்பான அதிகாரியுடைய சிக்கல் இல்லாமல், எதிரியுடைய தீங்கிலிருந்து மாட்டாமல், திருடர்களுடைய அந்த அந்த செயலிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ளக்கூடிய விதத்திலே நம்முடைய பயணங்களை லேசாகுவதற்கு, எந்த சிரமம் அடையாமல் இருப்பதற்கு சூரா யாசீனை ஓதி நம்ம அல்லாஹ் இடத்துல உதவி தேடி நம்ம பயணம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் அந்த பயணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான பயணமாக அந்த நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் என்றும் நமது முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இறுதியாக பத்தாவதாக நமது முன்னோர்கள் சக்கராத்துடைய நிலையில் இருக்கக்கூடிய மௌத்துடைய அருகாமல் இருக்கக்கூடிய நபர்களுடைய அருகாமையில் இருந்து சூரா யாசீனை நம்ம ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் அவனுடைய சக்கராத்துடைய வழியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்குவார். இன்னும் நோயாளிகளுக்கு மத்தியில் நோயாளி இருக்கக்கூடிய வீடுகளிலே பக்கத்தில் இருந்தும் யாசீனை ஓதி துவா செஞ்சால் நோயெல்லாம் ஷிஃபாவாகும் என்று கூட எழுதி வைத்திருக்கின்றார்கள். பத்தாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது முன்னோர்கள், நமது பெற்றோர்கள், நமது அவுலியா பெருமக்கள், சஹாபா பெருமக்கள் இந்த யாசீன்களை ஓதி அதிகமான சிறப்புகள் அடைந்தார்களே, சிறப்புகளை அடைந்தார்கள். அந்த சிறப்பெல்லாம் நாம் அடைந்து பிற மக்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அனைத்து உலக முஸ்லீம்கள் எல்லோரும் இந்த சூரா யாசீனை அதிகமான முறையில் ஓதி அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் பாதுகாப்பும் அந்த குர்ஆன் ஒரு தடவை யாசீன் ஓதுனா பத்து தடவை குர்ஆன் ஓதக்கூடிய நன்மையும் அடையக்கூடிய சிறப்பான அந்த நன்மை அடையக்கூடிய சூறாவை யாசீனை ஓதி மரணம் செய்து எப்போது ஓதக்கூடிய மக்களாக நாம் நம்ம குடும்பத்தார்கள், மனைவி, மக்கள், வருஷா குழந்தைகள் எல்லோரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பை, அந்த சிறப்பான அந்த குர்ஆன் சூரா யாசீனை ஓதி சிறப்படையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.